இனியன் ஜான் அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர், நாம் தமிழர் கட்சி.
பிடித்தவர் என்று அருமையாக சொன்ன வார்த்தைக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லுகிறேன் ஐயா சுதா முருகேசன் அவர்களே. நான்லாம் மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான். இதில் என்ன சிக்கல்னா, நான் சீக்கிரமாக பேசணும்னு சொன்னதுக்கு காரணம், எல்லா சப்ஜெக்டையும் இவங்க பேசிடுவாங்க, கடைசியில் பேசுறதுக்கு சப்ஜெக்டே இருக்காது. எல்லாரும் எல்லா விதத்தையும் பேச, கோபி தேவெல்லாம் விட்டால் ஸ்கோர் தான். ஒரு ஒரு பாலம் 6, சிவசுப்பிரமணியா இருக்கட்டும், அண்ணன் குரலினியா இருக்கட்டும், என் தங்கச்சியா இருக்கட்டும், எங்கள் அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே மைக்கு விடிய விடிய நடத்தலாம் கூட்டத்தை. நாளைக்கு காலை வைகோ ஒரு கூட்டத்தை நடத்தினாரு, அது விடிய விடிய பேரணி நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை விட நம்ம ஆட்கள் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டம் என்பது மறுநாள் காலை வரை தொடர்ந்து நடக்கும். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நல்லவர்களே, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பதற்காக இத்தனை பேர் கூடியிருக்கிறோம். இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சேர்ந்திருக்கிறோம். நான் அரசு பள்ளியில தான் படித்தேன். நம்ம ஆட்கள் யாருமே இந்த துண்டு சீட்டு இல்லை A4 ஷீட்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் பிட் பேப்பர் வச்சு தான் பாஸ் ஆனேன். அதனால் சின்ன கொஞ்சம் குறிப்பு வச்சுருக்கிறேன், அதுக்காக கோச்சிக்காதீங்க. ஆனாலும் அதை பார்க்க மாட்டேன். நம்முடைய அருமையான வேட்பாளர் நம்முடைய மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள், அவரை போன்ற ஒரு நல்ல வேட்பாளரை விவாத மேடையில கூட சொல்லுங்க, எங்க வேணாலும் வச்சுங்க, பார்த்துக்கலாம் வாங்க, சவால் விடுறோம், வெற்றி பெற முடியுமா? இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார். நான் கிறிஸ்தவ சமுதாயத்தில் பிறந்தவன், என்னுடைய பெயர் இனியன் ஜான். ஆனால் என்ன பைத்தியக்கார மாதிரி RSS கைக்கூலி சீமான் சீமான் சொல்லிட்டு இருக்காங்க. இவனை மாதிரி பைத்தியத்தை உலகத்திலே பார்க்க முடியாது. இவனை மொத்த பேரை கொண்டு போய் கீழ்ப்பாக்கத்தெல்லாம் சேர்க்கணும். உங்களுக்கு கீழ்ப்பாக்கத்துல ஏற்கனவே தமிழறிமணின்னு ஒருத்தர் இருந்தார், கரெக்டான இடத்த கருணாநிதி கொடுத்தார், திட்டக்குழு தலைவராக இருந்து. அவர் இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ்ல போய் சேர்ந்திருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ்ல ஒரே ஒருத்தர் தான் இருந்தார். அவர் பேர் ஒரே தொண்டர், ஒரே தலைவர், ஒரே மனிதர், GK Vasan. அவர் கூட போய் இவர் சேர்ந்திருக்கிறார். 2 பேர். இவங்க 2 பேரும் எங்க போப்பாங்கன்னா இதுக்கு போப்பாங்க, பாஜக கிட்ட போறாங்க. இந்த மாதிரியான அரசியல் சூழல்ல நாங்க எங்களுக்கு 8% வாக்கு இருக்கும் போது 800 கோடி கூட கொடுப்பதற்கு தயாரா இருக்கக்கூடிய நேரத்துல எதுவும் வேண்டாம், இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கணும்னு சொல்லிட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறாங்கன்னா, இத்தனை பேர் இந்த பணிக்காலத்திலையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது இந்த இனத்தை காப்பாத்தி ஆக வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், எதிர்காலத்தை காப்பாற்றி ஆக வேண்டும். எல்லோருமே இங்க நான் தான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள், பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கூட பேச்சாற்றல் மிக்க பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. இந்த விழா வந்து சாதாரணமான ஒரு அறிமுக கூட்டம் கிடையாது. நம்முடைய வேட்பாளர் எல்லாருக்கும் அறிமுகமானவர் தான். அறிமுக கூட்டம்ன்ற ஒரு போர்வையில வந்து நாங்கள் ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த விழாவுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் வந்து மிக சிறப்பாக செஞ்ச அன்பு தம்பி சுரேஷ் ஈஸ்வரன், இந்த மண்டல செயலாளர் இருக்காரு பாருங்க, தென்றல் அரசு, வேலைன்னு வந்துட்டா அவர் புயல் அரசு, அப்படி வேலை செய்வார். எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர். ரொம்ப இந்த இயக்கத்துக்காக கிடைச்ச அரும்பெரும் கொடை நம்முடைய ஆரோக்கியர் அண்ணன் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, பேரவை தலைவராக வர வேண்டிய ஆற்றல் படைத்த அண்ணன் களஞ்சியம் வந்திருக்கிறார். என்னுடைய சகோதரி வந்திருக்கிறார்கள். இன்னொருத்தர் வருவார் கொஞ்ச நேரத்தில், கார்த்திக். அவர் மார்கழியும் கிடையாது, அவருக்கு வந்து தையும் கிடையாது. கார்த்தி அடிச்சு நொறுக்குவா போல. பார்த்துங்க, ஒழுங்கா திருந்திருங்க, இல்லைன்னா உருப்படாம போயிடுவீங்க. நாளைய தலைமுறை உங்களை நாசமாக்கிறோம். ஒழுங்கா இருந்தால் ஓட்டு போடுங்க விவசாய சின்னத்துக்கு. என்னுடைய ஆரியூர் இளவல் மருத்துவர் கார்த்திகேயன், அவருடைய அறிவார்ந்த ஆற்றலை கேளுங்கள், அவருடைய விவாதத்தை பாருங்கள். நாளைய தலைமுறை வாழ வேண்டும் என்றால் வாக்களிப்பீர். விவசாயி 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 வெல்வோம் நாம் தமிழர்.
மேம்பாடு திட்டம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் கடற்கரை சாலை, கலைஞர் மருத்துவமனை, கலைஞர் நூலகம், கலைஞர் பல்கலைக்கழகம், கலைஞர் ஜல்லிக்கட்டு வளாகம், இன்னும் எத்தனையோ பெயர்கள் நமக்கே கொஞ்சம் தான் தெரியும். இன்னும் எத்தனையோ பெயர்கள் இந்த தமிழகத்தில் வைக்கிறார்கள். எத்தனையோ முன்னோர்கள் இயக்கத்துக்காக ரத்தம் சிந்தியவர்களாம் இருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், தியாகிகள். அவர்களுடைய பெயரை வைக்காமல் ஒரு கட்சி ஆட்சி நடத்துகிறதா இல்லை ஒரு ஆட்சி கட்சி நடத்துகிறதா என்ற கேள்வியை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். அந்த மக்கள் சிந்தித்து வாக்களிப்பதுதான் அவர்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். அவர் போன்ற கருணை மிகுந்த ஆட்சி இருக்க வேண்டும். கருகல ஆட்சி தெரிய வேண்டாம் என்று தூட்டி போட்டிருக்கிறார்கள். கருணை மிகுந்த ஆட்சி தான் இருக்க வேண்டும். அப்படி கருணை மிகுந்த ஆட்சி இல்லாத ஒரு ஆட்சி நல்லாட்சியே இல்லை. இப்போ ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும், துடிக்குது, துடியா துடிக்குது பயங்கரமாக. ஒரு கரூரில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் மக்கள் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில், அதிகமான மக்கள் கொண்டதால நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், மக்கள் இறந்து விட்டார்கள். அந்த தலைவரை நோக்கி பத்திரிகையாளர்கள் செல்கிறார்கள், கேட்கிறார்கள், உங்கள் கூட்டத்திலே 30 பேர் இருந்திருக்கிறார்களே, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள் என்றால் அவர் பதில் சொல்லாமலே ஓடிவிடுகிறார். மனிதநேயம் ஒரு துளியும் அந்த கட்சி தலைவருக்கு இல்லை. மனிதநேயம் இருந்திருந்தால் அவர் நின்று அந்த மக்களை பார்த்திருப்பார். நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். அந்த கூட்டத்தில் அந்த தலைவருடைய தகப்பனும் தாயாரும் வந்திருந்தால், ஒருவேளை மாறுவேடத்தில் வந்திருந்தால் சரி, தன் மகன் என்ன பேசுகிறான் என்பதை பார்ப்பதற்காக மாறுவேடத்தில் வந்து நின்றிருந்தால், இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அந்த தலைவர் ஓடி போயிருப்பாரா என்பதை மக்கள் தான் உணர வேண்டும். மக்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.